ஒன் சைடாக போயிட்டு இருந்த மேட்சை வந்து இழுத்து பிடிக்கலாம்னு போன வரையும் இழுத்துட்டு போன கதையாக நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus Afghanistan Super 8 match. இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் Super 8 match. Toss win பண்ண ரோஹித் அண்ட் கோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட்டிங் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ Opening இருக்கிறது ரோஹித்தும் கோலியும் என்னப்பா ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது ரோஹித் 8 ரன் காலி ஆயிட்டாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கோலி இன்னைக்கு நான் ஆட போகிறது இல்லை, ஆப்போசிட் ஆள ஆட விட்டு தான் வேடிக்கை பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி சிங்கிள்ஸாகவே ரொட்டேட் பண்ணார். வெறும் ஒரு சிக்ஸ் தான் அடிச்சாரு. பண்ணிட்டு அதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் என்னோட ரெகுலர் ஷாட்டை ஆட போறேன் அப்படின்ற மாதிரி மடக்கி மடக்கி ஆடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபோர் அடிச்சு 11 பாலுக்கு 20 ரன் இருக்கும்போது ரஷீத் கான் பால்ல வந்து பார்த்தீங்கன்னா LBW review கேட்டால் என்ன டைம் தான் வேஸ்ட், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு அமுச்சு வச்சிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கோலியும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டே போயிட்டா நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்சை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 24 பாலுக்கு 24 ரன் அவுட் ஆகிட்டு போயிட்டார். அவரும் கோர்ட்டில் கட்டுவாங்க டை, நான் தான் ஸ்கை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டார் Afghanistan ஏ சொல்லலாம். ஸ்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 T20 batsman காமிச்சிட்டாருங்க. எல்லாருக்கும் இந்த பிச்சு ஒரு மாதிரி சொதப்புனா ஸ்கைக்கு வந்து சொதப்பிச்சா கிடையாது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஆடிட்டு இருந்தாருன்னே சொல்லலாம். ஆனால் அவருக்கு சப்போர்ட் பண்ண விதமாக சிவம் துபே ஆடுவாரான்னு கேட்டிங்கன்னா போன பிச்சு தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, இந்த பிச்சில் நாங்கள் வெளுத்து வாங்கிடுவேன்லாம் பேட்டி கொடுத்தாரு. ஆனால் 7 பாலுக்கு 10 ரனுக்கு அவுட் ஆகிட்டு போயிட்டே இருந்தார். அவரும் LBW தான். ரஷீத் கான் பாலுக்கு அவரும் ரிவ்யூ எடுத்தார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரும் போயிட்டாரு. ஹார்திக் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா யாரு போனால் என்ன நண்பா, நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் ஆஸ் அ மும்பை இந்தியன்ஸ் கேப்டனா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 24 பாலுக்கு 32 ரன் மனுஷன் வந்து சூரியகுமார் யாதவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். அந்த பக்கத்தில் அப்படியே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 53 ரன் போட வந்து பார்த்தீங்கன்னா 3 6 4 5 ஃபோரோட வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆடிட்டு இருக்கும்போது அவுட் ஆயிட்டாரு. அது தொடர்ந்து ஹார்திக் பாண்டியாவும் 32 ரனுக்கு அவுட் ஆக ரவீந்திர ஜடேஜாவும் பெருசாக ஜொலிக்காம 7 ரனுக்கு காலியாக வந்து பார்த்தீங்கன்னா 20 ஓவருக்கு 181 ரன் அடிக்கிறாங்க 8 விக்கெட்டுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 182 ரன் அடித்தா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெற்றி பெறலாமா அப்படின்ற மாதிரி Afghanistan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முனைப்போட வந்தாங்க. முனைப்போட வந்தவங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே முனையிலேயே கிள்ளும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா பூம்ரா போடுற எல்லா ஓவருமே விக்கெட் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் அர்ஷ்தீப் சிங் ஓவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி களைச்சி அடிச்சு விட்டாங்க. ஆனால் பூம்ரா போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டாருன்னு சொல்லலாம் அந்த ஓவரில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குர்பாஸ் வந்து 11 ரன்னுக்கு காலி. அதை தொடர்ந்து வந்து ஜாசி அவருமே வந்து அடுத்த வாட்டி பூம்ரா போட அடுத்த ஓவரில் காலி 2 ரன்னுக்கு. அதுக்கப்புறம் இப்ராஹிம் என்னங்க 8 ரனுக்கு நானும் காலியாகிறேங்க, அக்ஷர் பட்டேலோட முதல் ஓவரில் காலியாகிறேன் அப்படின்ற மாதிரி ஆயிட்டாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் இந்த மேட்ச்சில் இருக்காரு, சிராஜுக்கு பதிலாக வந்தார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நபி விக்கெட்டை 17 ரன்னு காலி பண்ணுறாரு. ஒமார் ஜாயி ஆடிட்டு இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜா எங்கள் பேட்டிங் தான் நல்லா ஆடல, போலிங்கு நல்லா போனால் அடுத்த மேட்ச் எடுக்க மாட்டேங்குது, இந்த மேட்ச்சில் நான் விக்கெட் எடுக்கிறேன் பாருங்கன்ற மாதிரி ரவீந்திர ஜடேஜா எடுக்க வந்து அவர் 26 ரன்னு காலி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டைட்டாக போகும்னு நினச்ச மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லூஸ் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பக்கமே போயிருச்சுன்னே சொல்லலாம். எஸ், அதுக்கப்புறம் வந்து பெருசாக யாருமே ஜொலிக்கவே இல்லைன்னே சொல்லலாம். நபி ஒரு 14 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குல்தீப் பால் அவுட்டு, ரஷீத் கான் 2 ரன்னுக்கு காலி அர்ஷ்தீப் சிங் பால்ல. ஸோ கடைசி ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரன் தேவை. நம்ம அர்ஷ்தீப் சிங் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வைடு வைடாக போட்டு சீக்கிரமாக முடிக்க வேண்டிய முடிப்பா அப்படின்னு இருக்கும்போது முடிச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி வைடு வைடாக போட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண அப்படி. ஆனால் கடைசியில் 2 விக்கெட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா 20 ஓவருக்கு 134 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க Afghanistan கடைசி பாலில். ஸோ வந்து 47 ரன்கள் வித்தியாசத்தில் நாங்கள் அபார வெற்றி பெறுறோம் அப்படின்ற மாதிரி இந்தியா அபார வெற்றி பெற்றாங்கன்னே சொல்லிக்கலாம். Player of the match Suryakumar Yadav வாங்கினார். ஸோ இந்த மேட்சை பற்றி இந்த பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.